அண்ணாமலை நமக்கு எதிராக வேலை செய்யாம நமக்கு ஆதரவா பிஜேபிக்கு எதிராக உள்ள இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்படி அது தெரியுமா தெரியாதா? இந்த பாரு, நான் என்ன பேசுறேன்னா அதான் என் தம்பி பேசுவான். நான் டிசம்பர் மாதம் கச்சத்தீவை மீட்டு எடுங்கள்னு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதினேன். நான் அப்பவே எழுதியிருக்கேன். அந்த கடிதத்தை வெளியிடுறேன் பாரு. இப்பதான் ஆர்டிஐ போட்டு எடுத்த மாதிரி அப்படி காட்டுறாரு. எனக்கு உள்ள இருந்து வேலை செய்யற அப்படி. நான் என் நாடு என் மக்கள், அவர் என் மண் என் மக்கள் மாதிரி. நான் வேல்வேல் வெற்றி வேல்ம, அவரும் வேல்வேல் வெற்றி வேல்மாரு. நான் தனித்தமிழ் ஈழம்ப, அவரும் ஈழம்பாரு. நான் வேலு நாச்சியாரும்ப, அவரும் வேலு நாச்சியாரும்ப. நான் கள்ளுக்கடையை திறப்பேம்ப, அவரும் நானும் கள்ளுக்கடையை திறப்பேம்பாரு. நான் பணம்பால் தென்னம்பால்ம, இந்த வார்த்தையை தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்தின ஒரே மகன் நான் தான். பணங்கள் பணம்பால் அதே வார்த்தையை அப்படியே அப்படியே அதே வார்த்தையை என் தம்பி நான் சொல்லி கொடுத்த மாதிரியே பேசுவான் பார். பணம்பால் தென்னம்பால் அப்படியே மீட்டோ மீட்டோ பணம்பால் தென்னம்பால் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அப்படியே உச்சரிச்சுக்காரா இல்லையா பாருங்க. நீங்க வேணா பாருங்க. நானும் ஆடு மாடு வளர்க்கணும்ப, அவரும் ஆடு மாடு வளர்க்க, அவர் பேர ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான். இதெல்லாம் என்ன நீ என்ன நினைக்கிறா? என் ஆளு பாரதிய ஜனதாக்குள்ள இருக்க அப்படி என் ஆளு. நீங்க எல்லாம் என்னைய பிஜேபின்னு பி டீம் நினைச்சுக்கிறீங்க. பிஜேபி தான் என்னோட பி டீம். அதுல என் ஆளு தான் உள்ள இருக்கிற ஆளு. அதனால இனியும் இந்த திமுக அதிமுகவை நம்பி இந்த கொடுமைகளை மறுபடியும் மறுபடியும் இந்த இவங்களுக்கே வாக்க செலுத்தி உங்க பிள்ளைகளை இத்தனை காலமா ரோட்ல போட்டீங்க. இனிமே அவங்களுக்கு ஓட்டை போட்டா எங்களை தூக்கி நேரடியா சுடுகாட்டுல போட்டு யாருக்கும் போட்டு போங்க. இதுக்கு மேல கத்தி சாக முடியாது எங்களால. அதனால அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், பேரன்பு கொண்ட என்னை பெற்றோர்கள், என் உயிருக்கு மேலாக நான் நேசித்து நம்பி நிற்கிற என்னரும் தம்பி தங்கைகள், இந்த எளிய பிள்ளைகளின் நோக்கத்தை, இந்த கடும் உழைப்பை நீங்கள் புரிந்து கொண்டு எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும்.